சூப்பர் சூப்பர், போயிட்டே இருக்கணும் போயிட்டே இருக்கணும். அருமை அருமை அருமை. போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க. ஏய் உள்ள வரணும்ன்றல, நிற்கக்கூடாது நிற்கக்கூடாது நிற்கக்கூடாது. போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க. Super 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 super. எந்திரிச்சு எந்திரி எந்திரி. ஏய் பார்த்து போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க. போங்க போங்க, ஏன் நிற்கிறீங்க? போயிட்டாரு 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 போயிட்டாரு. ரன் பண்ண ரன், நல்லா வேகமா ரன் வாங்க. சேஃப்டியாக போன விழுந்துடக்கூடாது, நடக்கக்கூடாது. ஏ அந்த சின்ன பையன் அவுட் பண்ணுப்பா. ஏ சின்ன பையன் வெளியே வந்துரு, நீ வெளியே வந்துரு. போயிட்டாரு போயிட்டு பைக்கில் இல்லை, அவுட் அவுட். போங்க போங்க போங்க. ஏ அந்த மாதிரி ஒன்று மேலே ஏறக்கூடாது. நான் ஏய் அவுட் பண்ணிடுவேன், தப்பு. கேப் போட்டு வரணும். போங்க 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 போங்க. டயருக்குள்ளே வச்சு இறங்கிக்க, அவ்வளோ. ரெண்டும் சேரக்கூடாது, தனித்தனி. வாங்க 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 வாங்க, நல்லா ஸ்பீடாக வாங்க. நான் வாங்க, நடக்கூடாது. இப்போ லாஸ்ட் செட்டு. குயிக்கா குயிக்கா போங்க. டயர்ட் ஆகிட்டீங்க பாருங்க. குயிக்கா போய் எல்லாம் நில்லுங்க. ஏ யார் நடக்கிறது? ஏ நடக்காத. ஏ தம்பி நடக்க சொல்லக்கூடாது, ஸ்பீடாக வரணும். ஏய் மறுபடியும் நடக்கிறான் பாரு. ஏ பில்ட்டு என்ன நடக்கிறீங்க? ரெடி கோ. அவ்வளோதான், இப்படி போயிட்டே இருங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். சூப்பர் சூப்பர், அருமை அருமை. Super super super. Okay okay, வாங்க வாங்க, வெளியே வாங்க வெளியே வாங்க, எல்லாரும் வாங்க, வெளியே வாங்க. எப்படி இதை ஜம்முன்னு எப்படி இருந்துச்சு, எப்போ வந்துச்சு, என்ன டயர்னஸ் ஆச்சு உங்களுடைய, உங்களுக்கு என்ன ஜம்பு என்ன பிரச்சனை இருந்துச்சு? க்ளோஸ் ஆக க்ளோஸ் ஆகுங்க, சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன ஜம்முன்னு என்ன என்ன பிரச்சனை இருந்துச்சு, என்ன டயர்ட் ஆச்சு, என்ன விஷயம் சொல்லுங்கள் சொல்லுங்கள், பேசுங்க பேசுங்க.
லாங் ஜம்புக்கு உதவியாக இருக்கும்.
என்ன ஆச்சு ஜம்முன்னு எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இல்லை. என்ன என்ன உங்களுக்கு என்ன தொந்தரவு கொடுத்துச்சு? கஷ்டம் என்ன கிடச்சி?
வயசு கஷ்டம்
கஷ்டம் கஷ்டம் எதுவும் என்ன இருந்துச்சு உங்களுக்கு? கஷ்டமாக இருந்துச்சு?
எதுவுமே இல்லை.
ஓகே, எதுவுமே இல்லை.
ஓவராக இழப்பாகணும் சார்.
சொல்லுங்கள். ஆ இழப்பு வருது.
ஓவராக இழப்பாக வந்துச்சு. ஆமாம்.
ஆ, நல்லா லாங் ஸ்டெப்புக்கு யூஸ் ஆகுது.
ரன்னிங் போயில் லாங் ஸ்டெப்புக்கு உதவி வாங்கும் sir.
ஆ, இழப்பு வருதா இல்லையா?
ஆ, நல்லா இருக்கு சார். இழப்பு மட்டும் இல்லை, வருது சார். ஆமாம் சார், வருது சார்.
ஏ வருதா இல்லையா? அப்படி சொல்லு. ஆமாம் சார்னு என்ன அர்த்தம்? ஆ,
Long jump, standing long jump மாதிரி சார்.
அப்படி நல்லா இருக்கு. ஏய், நீங்கள் உங்களுக்கு என்ன, அவங்கெல்லாம் பெரிய அன்னைக்கெல்லாம் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன இல்லை இல்லைன்றீங்க. நீங்கள் ஜம்ப் பண்ணீங்களா? எப்படி இருந்துச்சு? இதுக்கு முன்னாடி இப்படி ஜம்ப் பண்ணிருக்கீங்களா? ஏ ஸ்கூல் லீவா உங்களுக்கு? நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க?
Eighth.
Eighth. நீங்கள்?
Fifth.
Fifth. நீங்கள்? நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க?
எத்தனை அப்படி?
First standard.
First standard. நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க?
நைன்த்து நைன்த்து முடிச்சு.
கொஞ்சம் ஹேர் கட்லாம் பண்ணி நீட்டாக இருங்க. பார்த்தீங்களா? இங்கே அன்னைங்களை எப்படி ஹேர் கட் பண்ணிக்கிறாங்க பாருங்க. பார்த்தீங்களா? இங்கே திரும்புங்க. இங்கே பார்த்தீங்களா ஹேர் கட்டி பார்த்தீங்களா? ஆ, அந்த மாதிரி நீங்களும் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ மூணு டைம் ஜெய் சொல்கிறேன், எப்படி சொல்லுவீங்க? மூணு time. Ready, go.
Jai Hind, Jai Hind, Jai Hind.
Thank you.